எல்லாருக்கும் வணக்கமுங்க. பஞ்சகவ்ய சித்தர் குமரி டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு வந்து குடலை காப்பாற்றினால் அது நமது உடலை காப்பாற்றும். அதுதான் இப்போ நாம் பார்க்க போகிற தலைப்பு. ஏன்னா இது வந்து உடலுக்கு சிரசே பிரதானம், சிரசுக்கு வந்து கண்களை பிரதானம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உடல் நிலைச்சு நிற்கிறக்கும் ஆரோக்கியத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் மன அமைதிக்கும் ஞானத்துக்கும் எல்லாத்துக்குமே ஆரம்பம் குடல் தான். குடல் வளமாக இருந்தால் தான் உடல் நலமாக இருக்கும். ஏன்னா குடலில் வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நுண்ணுயிரெலாம் நிறையா இருக்குதுங்க. அந்த நுண்ணுயிரெலாம் க எல்லாம் நல்லா இருந்தால் தான் குடல் நல்லா வேலை செய்யும். நமக்கு ஜீரணம் நல்லாகும், சிறுநீர் நல்லா பிரியும், பித்த நீர் நல்லா சுரக்கும், இன்சுலின் சுரக்கும், எல்லா உறுப்புகளுமே நல்லா வேலை செய்யும். குடலில் ஏதாவது கோளாறுனா எல்லாமே பாதிக்கும். குடலில் பிரச்சனை இருந்ததுன்னா, வயிற்றெல்லாம் ஆச்சுன்னா, வயிற்றை வலிச்சுன்னா, வயிறு பொறுமலாக இருந்ததுன்னா நீங்கள் வேறு ஏதாவது எந்த வேலையும் செய்ய முடியாது. ஞாபகம் பூரா அங்கே தான் இருக்கும். என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ விஞ்ஞானிகள் வந்து குடலை வந்து is second பிரெயின்ங்கிறாங்க, ரெண்டாவது மூளைங்கிறாங்க. மூளை வந்து தலையில் இருக்கிறது மூளை, இது ரெண்டாவது மூளை. அந்த மூளை நல்லா இருக்கணும்னா இது நல்லா இருக்கணுங்கிறாங்க. இது நல்லா இருந்தால் தான் மனசையும் மூளையும் வந்து அமைதியாக வச்சுருக்குங்கிறாங்க. ம மூளையும் வந்து நல்லா வேலை செய்யும், மனசு நல்லா ஒரு தெளிவாக இருக்கும், சிந்திக்கிற திறன் எல்லாமே நல்லாயிருக்கும். அப்போ குடலை வளமாக வச்சுருக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும்? குடல் ஏன் கெடுது? இதுக்கு வந்து தவறான உணவு பழக்கங்கள். நமக்கு எது எது சேராதோ அதையெல்லாம் விரும்பி சாப்பிட்றோம். எது எதுக்கு வாய்க்கு ருசியாக இருக்குதோ கெடுதலோ அதெல்லாம் விரும்பி சாப்பிட்றோம். எல்லாம் மாதிரி பார்த்தீங்கன்னா இது காரம், மசாலா, எண்ணெயில் வறுத்தது, பொரிச்சது, இது மாதிரி நிறைய இதெல்லாம் சாப்பிட்றோம். ஃபாஸ்ட் ஃபுட்டு நிறைய சாப்பிட்றோம், மசாலா பொருட்கள் நிறைய சேர்த்துறோம். எல்லாமே குடலை கெடுக்கக்கூடியது, குடலை நுண்ணுயிரையெல்லாம் காலி பண்ணக்கூடியது, குடல் ஆரோக்கியத்துக்கு கெடுக்கக்கூடியது. நிறைய பேர் இதனால் குடல் புண்ணு வரும், அப்புறம் ஜீரணம் வரும், மலச்சிக்கல் வரும், ஈரல் கெடும், காமாலை வரும், கணையம் கெட்டுனா சர்க்கரை வரும், அப்புறம் சிறுநீரகம் கெட்டுனா சிறுநீரக செயலிழப்பு, கிட்னி ஃபெயிலியர், ரீனல் ஃபெயிலியர் அது வரும். அதே மாதிரி வந்து பெருங்குடல் எல்லாம் போய் தங்குச்சுன்னா இது இரிட்டபிள் பவுல் சின்ரோம்ன்ட்டு இது இவ்வளோ இரிட்டேஷன் ஆச்சுன்னா அடிக்கடி வயிற்றுல காரம் சாப்பிட்டா. அதே மாதிரி பெருங்குடலில் போய் அது புண்ணாச்சு அப்படின்னா அதை வந்து இன்ஃப்ளமேட்ரி பவுல் டிசீஸுமாங்க, கிரான்ஸ் டிசீஸுமாங்க. அது தீராத நோய், ஆட்டோஇம்யூன் டிசீஸு. அதுக்கு வந்து ஆங்கில மருத்துவத்தில் மருந்து கிடையாது. அவங்க அது மருந்து ஆயுசு சாப்பிட்டே இருக்கணும், அது அதிக நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியாது. அது ஒரு காரணம். அது அதுக்கு வந்து நம்ம இயற்கை மருத்துவத்துலேயே நம்ம பஞ்சகவ்ய மருத்துவத்தில் நிறைய மருந்தெல்லாம் இருக்குது, அதை முழுசாக குணப்படுத்திடலாம். அது மாதிரி இந்த குடல்னால் வந்து அப்புறம் மலச்சிக்கல் வந்துன்னா மூலம் வரும். மூலம் போத்துற எல்லா பிரச்சனையும் வருங்க. எல்லாம் வரபோது உங்களுக்கு வந்து ஆரோக்கியம் கெட்டு போயிடும், நிம்மதி போயிடும், சந்தோஷம் இருக்காது. அப்போ இந்த சரியாக அப்புறம் டாக்டர்லாம் போனால் காய்ச்சல், சளி, இதெல்லாம் இன்ஃபெக்ஷன், காயங்கை, அதுக்கெல்லாம் நிறையா ஆன்டிபயோட்டிக்ஸ் போடுறாங்க. அந்த உடம்புல அந்த பேக்டீரியாவெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் போடுறாங்க. ஆன்டிப ஆன்டிபயோட்டிக்ஸ் எல்லாம் ப்ராட் ஸ்பெக்ட்ரம் ஆன்டிபயோட்டிக், எல்லா கிருமியும் ஒன்றா சாவடிக்கிறது, காட்டுக்கு மருந்து அடிக்கிற மாதிரி நன்மை செய்கிற பூச்சி, கெட்ட கெடுதல் பண்ணுற பூச்சி எல்லாத்தையும் கொள்ளுது. அதே மாதிரி உடம்புல இருக்கிற இது கெடுக்கக்கூடிய அந்த பேக்டீரியா கிருமிகளை கொல்லக்கூடிய அந்த ஆன்டிபயோட்டிக் வந்து குடல் இருக்கிற எனக்கு நமக்கு நன்மை செய்யக்கூடிய ப்ரீ அண்ட் ப்ரோபயோட்டிக்ஸ் சொல்லக்கூடிய நன்மை நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் குடல், அதுதான் நமக்கு ஜீரணங்கிற எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணுதுங்க. அதையும் சேர்த்தி கொண்டுடும். அது அதுவும் போயிட்டுது அப்படின்னா உங்களுக்கு ஜீரணம் சரியாகாது, புளியாப்பு வரும், நெஞ்சக்கறிக்கு மலச்சிக்கல் வரும், அப்புறம் சிறுநீரெல்லாம் ஒரு மாதிரி இதாக இருக்கும், சரியாக வராது. அதனால் இதெல்லாம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். அப்படின்னா நம்ம வந்து ஏன் இந்த இதெல்லாம் வருது? தவறான உணவு பழக்கங்கள். நமக்கு சேர உணவு தான் நாம் சாப்பிடணும், சேராத உணவுகள்லாம் நாம் சாப்பிடக்கூடாது. சேராத உணவு சாப்பிட்டோம்னா அதெல்லாம் பிரச்சனை வரும். அதாவது உணவில் வந்து மூணு இதுன்னு சொல்கிறாங்க. சாத்வீக உணவு, ரஜோ உணவு உணவு, தாமச உணவு. சாத்வீக உணவுங்கிறது இயற்கையில் விளையக்கூடிய காய்கறிகள், பழங்கள், கொட்டைகள், தேங்காய், பாதாம், பிஸ்தா மாதிரியான கொட்டைகள், இது இது மாதிரிலாம் நாம் சாப்பிட்றது வந்து சாத்வீக உணவுங்க. சைவம், சைவத்திலேயே சும்மா நீங்கள் வர வறுத்து கிறுத்து பொரிச்சு கிரிச்சு அப்படிலாம் சாப்பிட்டா அது வந்து அசைவ உணவு மாதிரி அது உடம்புக்கு கெடுத்துப்படும். மிதமாக வச்சு மிதமான பொருள்லாம் சேர்த்தி மசாலா சேர்த்தாம உங்களுக்கு எண்ணெய் அதிகம் சேர்த்தாம அது மாதிரி அது பண்ணிங்கன்னா அந்த இது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். தனி வந்து நீங்கள் தேங்காய் பழம் மட்டும் அது மட்டும் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சாத்விகத்திலே உயர்ந்த சாத்விகம் அது நம்பர் ஒன். இப்போ ரெண்டாவது வந்து வெந்த சோத்தை தின்னீங்கன்னா அது வந்து மிதமானது, அதிக கெடுதல் பண்ணாது. இது சைவ உணவை மட்டும் சாப்பிட்றது. அதே சைவ உணவு பதிலாக நீங்கள் இது அசைவ உணவுகள், முட்டை, கோழி, மீன், கருவாடு, கறி கிரி எல்லாமே அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா அது வந்து ஆரோக்கியத்துக்கு கெடுக்கும், அது வந்து ஆகாது. என்ன காரணம் அப்படின்னா அது வந்து நமக்கு உணவு அல்ல. அதாவது நீங்கள் வந்து ஒரு கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா இட்லி மாவு அரைக்கிறதுக்கு வந்து நீங்கள் இது உளுந்தும் அரிசி ஊற வச்சு உள்ளே போடுவீங்க, மாவு வந்து நல்லா ஈஸியாக அரைப்படும், நல்லா அரைப்படும். அதே கொஞ்சம் இது மண் எடுத்து உள்ளே போட்டிங்கன்னா அரைப்படாது, கிச்சு மூச்சுன்னு சத்தம் வரும்.
கிரைண்டரு கெட்டு போயிடும். அதே மாதிரி இந்த அசைவ உணவெல்லாம் வறுத்து கிறுத்து அதை பண்ணி இதை பண்ணி ரோஸ்ட் பண்ணி என்னென்னமோ பண்ணி சாப்பிட்றாங்க. உள்ளே போய் ஜீரணம் ஆகாது. ஜீரணம் ஆகாதனால குடல்லாம் திணறும் இது செரிமானம் பண்ணுறதுக்கு. அப்போ வந்து உள்ள உறுப்புகள்லாம் ஜீரண உறுப்புகள்லாம் கெட ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து அது ரொம்ப கெடுதல். அதனால தான் வந்து உங்களுக்கு சர்க்கரை வியாதி வர்றது, உடல் பருமன் அதிகமாகிறது, மூட்டு வலி வர்றது, கேன்சர் வர்றது, ப்ரெஷர் வர்றது, எல்லா பிரச்சனையும் அங்கே தான் ஆரம்பிக்குது. அப்போ இந்த உணவை வந்து நீங்கள் சரியாக சாப்பிடணும். அப்படியே நீங்கள் வந்து மூணு நேரம் இயற்கையாக சாப்பிட முடியலன்னா ஒரு நேரமாவது காலையிலேயே இரவோ இல்லை ரெண்டு நேரமாவது தேங்காய், பழங்கள், பச்சை காய்கறிகள் அது மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் வந்து சைவ உணவை சாப்பிட்டுங்க, அசைவ உணவு வேண்டாம். சைவ உணவு வந்து அதிகமாக கண்டதெல்லாம் போட்டு அதெல்லாம் மசாலா மத்தெல்லாம் போட்டு இது பண்ணாமல் கெடுக்காமல் இயற்கையாக சமையல் பண்ணி சாப்பிட்டுங்க. எப்போ போல் முன்னையெல்லாம் நம்ம முன்னோர்கள்லாம் இயற்கையாக பண்ண மாதிரி பண்ணி சாப்பிட்டுங்க, அது நல்லது. இது மாதிரி அதெல்லாம் பண்ணோம்னா அப்புறம் மோரெலாம் நிறையா குடிச்சிடலாம். அதில் பிரியாணி ப்ராப்பர்ட்டிஸில் இருக்குது, அந்த குடல் ஆரோக்கியம் காப்பாற்றப்படும். அது மாதிரிலாம் பண்ணுற போது குடலை வந்து ஆரோக்கியமாக இருந்ததுன்னா மற்றது எல்லாமே நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், மனசு ஆரோக்கியமாக இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். அப்புறம் இது வந்து மலச்சிக்கல் கூடாது. நீங்கள் காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளை உணவு உண்ணீங்கன்னா ரெண்டு நேரம் மலம் கலைஞ்சிடணும். அதுதான் உண்மையான ஆரோக்கியம். இல்லை நீங்கள் போய் பாத்ரூமில் வந்து ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டீங்கன்னா அது மலச்சிக்கல் இருக்குன்னு அர்த்தம், அது ஆரோக்கியம் அல்ல. அதாவது இயற்கை உணவில் இதில் சைவ உணவில் வந்து நார்ச்சத்து அதிகம். கீரை காய்கறி நிறைய போட நார்ச்சத்து அதிகம். நார்ச்சத்து அதிகமாக இருந்தால் மலச்சிக்கல் வராது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறது கொலஸ்ட்ராலை குறைச்சிரும். கொழுப்பு சத்தெல்லாம் உடம்புல இருக்க கொழுப்பெல்லாம் கரைச்சி விட்டுரும். உடம்புல இருக்க கழிவுலாம் வெளியேறிடும். என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம இயற்கை மருத்துவத்தில் நம்ம சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கழிவுகளின் தோ தேக்கம் நோய், கழிவுகளின் நீக்கம் ஆரோக்கியம். அதாவது உடம்புல கழிவு அதிகமாக சேர்ந்ததுன்னா நம்ம ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறோம், டாக்ஸின்ஸ், அது வந்து அதிகமாக அக்யூமுலேட் ஆச்சு அப்படின்னா வியாதி வருதுன்னு சொல்கிறோம். அது வந்து நம்ம சிம்பிளாக வந்து கழிவுகள் கழிவுகள் வெளியே போகாமல் இருக்கிறது. அது மாதிரி இருக்கிறனால தான் சர்க்கரை, கேன்சர் இது மாதிரி நிறைய வியாதிகள் வருது. அப்புறம் அது மாதிரி நம்ம நம்ம உடலுக்கு எது சேருமோ அதை மட்டும் சாப்பிடணும். திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கிறார். நமக்கு சேராத உணவையெல்லாம் மறுத்துட்டு அதெல்லாம் ஒதுக்கிட்டு நம்ம எது சேருமோ அதை மட்டும் சாப்பிட்டோம்னா உடம்புக்கு எந்த நோய் வராது, ஊறுபாடு இல்லை உயிருக்குங்கிறார். அது மாதிரி நீங்கள் எல்லாருமே வாய் ருசிக்கும் சில உணவெல்லாம் கா கா அப்படியே அடுக்கி வச்சுட்டு போன கண்ணில் பார்த்தா ஆசையாக இருக்கும். அந்த அது ஆசைக்கு மயங்காமல் உங்களுக்கு எது நல்லதோ, எது உங்கள் வீட்டில் சமையல் பண்ணுறதோ, எது உங்கள் அன்பான மனைவி உங்களுக்கு சமையல் பண்ணி பரிமாறுறாங்களோ, கெடுக்காமல் உணவு கெடுக்காமல் பண்ணுறாங்களோ அதை மட்டும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எல்லோரும் ஆரோக்கியம் கூட உங்கள் குடலும் நல்லாயிருக்கும், உடலும் நல்லாயிருக்கும், மனசும் நல்லாயிருக்கும். உடல் நல்லா இருந்தால் தான் குடும்பம் நல்லாயிருக்கும். என்ன காரணம்னா உடல் சரியில்லைன்னா நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியாது, எந்த தொழிலும் செய்ய முடியாது. அப்போ ஒரு குடும்பத்தில் வந்து வருமானம் போயிடும், செல்வம் போயிடும்.
செல்லும் போயிட்டுனா இப்போ இந்த காலத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் நம்ம சொன்ன முறையில் நீங்கள் வந்து கடைப்பிடிச்சி குடல் ஆரோக்கியத்தை காப்பாற்றுனீங்கன்னா, அதை பேணி காத்தீங்கன்னா அது உங்களை என்றைக்குமே காப்பாற்றும். இது குடல் நலத்தை பேணுறதுக்கு நம்மகிட்ட சில அருமையான மருந்துகள்லாம் இருக்குது. பஞ்சகவ்யத்தில் வந்து Amirtha Sanjeevi தயார் பண்ணுற பசு மாட்டிலேருந்து மூலிகையெல்லாம் சேர்த்தி பல ரச மாடு இருக்குது, குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். அதில் வந்து ப்ரீ அண்ட் ப்ரோபயோட்டிக்ஸ் நுண்ணுயிர்கள் நிறைய இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது. அதை வந்து இது மாதிரி குடல் கட்டவங்க மற்ற ஆரோக்கியம் இருக்கலாம் தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தாங்கன்னா குடல் அந்த நுண்ணுயிரெலாம் பெரிய ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்டதுமே ஏப்பம் வரும், காற்று பெரிய, அப்புறம் உங்களுக்கு பசி தூண்டும், ஜீரணம் நல்லாகும், மலச்சிக்கல் இருக்காது, அப்புறம் சர்க்கரை பிரஷர் எல்லாமே குறையும். அது வந்து நம்ம இதில் பண்ணுறது பசுமாட்டிலும் தயார் பண்ணுறது. இதே வந்து குடலில் வந்து ஆரோக்கியம் இல்லைன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, கேன்சருக்கு மற்ற தீராத வியாதிகள்லாம் அவங்கள்ட்ட செக் பண்ணுறாங்க. ஆங்கில மருத்துவத்தில் லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய மலத்தை எடுத்து டெஸ்ட் பண்ணுறாங்க. மலத்தில் டெஸ்ட்டில் வந்து நுண்ணுயிரெலாம் ப்ரீ அண்ட் ப்ரோபயோட்டிக்ஸ்லாம் எல்லாமே கரெக்டாக இருந்தது அப்படின்னா பிரச்சனை இல்லை. பெரும்பாலும் கரெக்டாக இருக்காது, இல்லைன்னா தான் நோய் வரும். இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆரோக்கியமாக இருக்கிறாங்கல்ல, நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறவங்களுடைய உடம்புல இருந்து அவங்களுடைய மலத்தை எடுத்து வந்து அதை சுத்தி பண்ணி ப்ராசஸ் பண்ணி அதை வந்து ஃபீக்கல் இது இம்ப்ளான்டேஷன் சொல்கிறாங்க. அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதை எடுத்து சொல்யூஷன் மாதிரி எடுத்து ஒரு அஞ்சு மில்லியோ பத்து மில்லியோ ஆசிரம் வெளியே உள்ள டீ போட்டு அது வழியாக அது உள்ளே செலுத்தி விட்றாங்க. அது உள்ள குடல் உள்ளே உள்ளே போய் அங்கே தங்கி நல்ல நல்ல நுண்ணுயிரெலாம் பெருகிரும். நல்ல நுண்ணுயிரெலாம் பெருகி அந்த குடலும் வந்து நல்லபடியாக ஆகிட்டுது அப்படின்னா அவங்களுக்கு வியாதி வந்து கொஞ்சமாக குறைஞ்ச குணமாயிரும். அது வந்து அவங்க மெத்தடு. நம்ம இதில் வந்து பசுமாட்டினுடைய சாணம் மூத்தத்துலலாம் இதில் நிறைய நுண்ணுயிரெலாம் இருக்குது, நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள். அது வந்து நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் பஞ்சாயத்து வந்து பிரசாதம் வச்சுருந்தாங்க. பிரசாதம்னா உங்களுக்கு சிவராத்திரி, பிரதோஷம், பூணூல் கல்யாணம், கிரக பிரவேசம், ஒரு கணவ யோகம்படத்தை அந்த அஞ்சு கலைக்கு கொடுப்பார், ஐயர் ஒரு ஸ்பூன் கொடுப்பார், அதெல்லாம் கொடுப்பாங்க. அது வந்து நல்லது. அவனுக்கு பெரிய அறிவாளி நம்மளை கிண்டல் பண்ணுவானுங்க, பசுமாட்டு மூ மூத்திரத்தை குடிக்கிறான், சாணியை கரைச்சி குடிக்கிறான்னு சொல்லுவாங்க. அவன் மலத்தையே குடிக்கிறான், மேலே ஒவ்வொருத்தருக்கு போல் கீழே கொண்டு கொடுக்குறியா, அடியிலேருந்து ஏற்றுறியா, ஏற்கு மாறாக பண்ணுறியா. அதை வந்து தப்புன்னு யாரும் சொல்கிறதில்ல. ஏன்னா அவன் சயின்டிஃபிக்காக சொல்கிறானா. நம்ம முன்னோர்கள், நம்ம முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் சொன்னதெல்லாம் சயின்டிஃபிக் இல்லையா? இது எந்த ஒரு நியாயம்? அதனால் நீங்கள் வந்து நம்ம பாரம்பரிய பழக்க வழக்கங்கள், பாரம்பரிய வைத்திய முறைகள், நம்ம இது மாதிரி பஞ்சகவ்யம் மாதிரி இதை இதெல்லாம் பொருளாக உபயோகப்படுத்துனீங்கன்னா என்றைக்குமே குன்றாத இள இளமையோடும் குறையாத செல்வத்தோடும் நிறைவான ஞானத்தோடும் வாழலாம். நன்றி, வணக்கம்.